Welcome to SUBRAMONEY. எனக்கு வந்து ஒரு ஆள் இமெயில் அனுப்பிச்சிருந்தாரு. நான் அந்த இமெயிலேருந்து கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் நான் என்ன பதில் சொன்னேங்கிறத சொல்கிறேன். என்கிட்ட ஒன்றரை லட்சம் ரூ ஒன்றரை கோடி ரூபா சேவிங் இருக்குது. I mean my early fifties, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு இருக்கணும். I tend to stick to bank F D and P P F account. நான் வந்து பேங்க் எஃப்டி, பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் தான் ரூபாய் வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியலை. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிட்டையர் ஆக போகிறேன். இந்த அமௌ இந்த அமௌண்ட் போருமா? என் ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணோம், அதுக்கு நான் வேறு பணம் வச்சுருக்கேன். அப்புறம் எனக்கு ஒரு பென்ஷன் கிடையாது, ஆனால் எனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது. நான் இந்த பணத்தை என்ன பண்ணணும்? ஸோ இவர் வந்து ரொம்ப கிளியராக ஒரு சேஃப் பிளேயர், அதாவது ஈக்விட்டி பக்கமே வந்தது கிடையாது. ஆப்வியஸ்லி ஒரு ரூபா கூட அவர்கிட்ட ஈக்விட்டி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை. ஸோ இந்த மாதிரி கேள்வி, எஸ்பெஷலி லேட் ஸ்டார்டர், ஐம்பது வயசு தாண்டியாச்சு, இது வரைக்கும் ஈக்விட்டிக்கே வரல. இவர்கிட்ட போய் நான் வந்து நீ எல்லா பணத்தையும் ஈக்விட்டியில் போடுன்னு சொல்ல முடியாது. சில பேர் சொல்கிறா that is too risky. ஏன்னா இவரால் போட முடியாது, இவருக்கு ராத்திரி தூக்கம் வராது ஈக்விட்டி மார்க்கெட் கீழே போனாக்க. ஸோ I tell you நான் இவர்கிட்ட என்ன சொன்னேன்னு. உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கணுங்கிறது I can understand. ஏன்னா சி ஏதாவது பாஸ்டில் ஏதாவது ஆயிருக்கும், ஈக்விட்டியில் பணம் போயிருக்கும், ஏதாவது இருக்கும். இல்லாட்டா ஏதாவது சின்ன ஊர்லேருந்து இருப்பார், அவருக்கு ஈக்விட்டி மார்க்கெட்னா என்னது தெரியறதே நாற்பது வயசு ஆயிருக்கும், அப்புறம் கொஞ்சம் பயந்து போயிருப்பார். இல்லாட்டா ஹர்ஷத் ஸ்கேம் பார்த்துருப்பார், கேத்தன் பாரேக் ஸ்கேம் பார்த்துருப்பார், ஏதாவது பார்த்துருப்பார். அதனால அந்த பயம்லாம் இருக்கலாம். அப்புறம் ஐம்பத்தெட்டு வயசில் ரிட்டையர் ஆனோம், இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஏன்னா ஃபிஃப்டிஸ் சொல்லியிருக்காரு, ஆனால் is also set அஞ்சு வருஷத்தில் ரிட்டையர் ஆனோம். ஓகே, ஸோ இல்லை என்ன ப்ராப்ளம்னாக்கா ஐம்பத்தெட்டில் ரிட்டையர் ஆனாலோ ஐம்பத்தஞ்சில் ரிட்டையர் ஆனாலோ இன்னொரு நாற்பது ஐம்பது வருஷம் ஈஸியாக இருக்கலாம், வாழ முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ரிஸ்க் அது, it's called risk of longevity, ரொம்ப நாள் வாழ்வோங்கிற ரிஸ்க். நம்ம சின்ன வயசில் நம்மளுக்கு என்ன ரிஸ்க் இருக்கும்? நம்மளுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கும் கால்டு அர்லி டெத். சுருக்க அதாவது ஃபேமிலிக்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டாக்க என்ன ஆகும்? அதுக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம் கால்ட் டேர்ம் இன்சூரன்ஸ். எங்கேயும் சின்ன வயசில் முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அப்போ போயிட்டாக்க ஃபேமிலிக்கு ரூபா வேணும்னு நம்ம ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்குகிறோம். ஸோ இவருக்கு வந்து இப்போ இவருக்கு என்ன risk? Living too long is the risk. So I can understand உங்களுக்கு வந்து நிறைய ஈக்விட்டியை பார்த்தா பயமாக இருக்குது. ஆனாக்கா ஈக்விட்டி இல்லைனாக்கா வேறு என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அதை கொஞ்சம் பார்க்கணும்ல. ஸோ ஃபைனான்ஷியல் மார்க்கெட்ஸ்ங்கிறது பயமாக தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் மேலே போகலாம் கீழே போகலாம். இப்போ வந்து கோவிட் வந்ததுனால கீழே வந்திருக்குங்கிறா, திரும்ப மேலே போகுங்கிறா, நம்மளுக்கு தெரியலை. இல்லைடா நார்த் கொரியாவில் ஏதோ ப்ராப்ளம், நரேந்திர மோடி ஏதோ ப்ராப்ளம், ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும், மேலே கீழே ஆயிட்டே தான் இருக்கும். இது தமிழில் ஒரு இது உண்டு, சொல் உண்டு. இது என்னதுன்னா இந்த அலையோஞ்சு சமுத்திர ஸ்நானம்னு. அலையோஞ்சு சமுத்திர ஸ்நானம் பண்ண முடியாது. ஈக்விட்டி மார்க்கெட் மேலே கீழே எப்பவுமே ஆயிட்டு இருக்கும். நீங்கள் போட்டு முடிச்சோடனே இது கோவிட் வரலாம், இல்லை நீங்கள் வந்து எல்லாத்தையும் விட்ரா பண்ணணுன்னே கோவிட் வேக்சின் வரலாம். கோவிட் வேக்சின் வந்தது முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து மார்க்கெட் நாற்பத்தஞ்சாயிரம் போயிடுத்து, அதுவும் பாசிபிள். கரெக்ட். நீங்கள் எடுத்தோடனே மேலே போகும், நீங்கள் வாங்கினோடனே கீழே வரும். இதெல்லாம் மார்க்கெட்டில் ஆகும். மார்க்கெட் மேலே கீழே ஆகாமல் இருக்கவே இருக்காது. அதுதான் மார்க்கெட். மார்க்கெட் மேலே கீழே ஆகலைன்னா நம்மளுக்கு டென்ஷன் ஆகணும். மார்க்கெட் மேலே கீழே ஆகிறது தான் அதோட ஐ மீன் அதோட வெரி நேச்சர். மார்க்கெட்னா அப்படி தான். இப்போ புலினாக்கா அது வேட்டை ஆட தான் செய்யும். புலி ஆனால் வேட்டை ஆடக்கூடாதுன்னா அது ஜூவில் தான் வைக்கணும், அது முடியாது இல்லை. ஸோ என்ன இன்னொரு என்ன ப்ராப்ளம் என்ன ஆயிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நம்ம மார்க்கெட்டில் ஒரு ஃபாலே பார்க்கல. மார்க்கெட் தான் இப்படி ஸ்டெடியாக மேலே தான் போயிருக்கு. பிபிஎஃப்ல ஏழு பர்சன்ட் கிடைக்கும்னா இதில் பத்து பர்சன்ட் கிடைக்கும். ஆனால் மேலே கீழே ஆகாதுங்கிறது அப்படி ஒரு ஆல்மோஸ்ட் தலைமுறையே வந்துடுது. பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண வாழ்க்கை மேலே கீழே போகுங்கிறதே புரியாமல் ஆயிடுது. அது ரெண்டாயிரத்தி இருபதுல விழுந்தோடனே இன்னும் கொஞ்சம் பயம் வந்திருக்கும். அதனால இவரோட கேள்விக்கெல்லாம் இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பதில் சொல்லணும். இன்னொன்று என்ன ப்ராப்ளம்னாக்கா, இவர் வந்து பாண்டில் கூட போட்டதில்லை. பாண்ட் பாண்ட் மார்க்கெட்லேயும் மேலே கீழே போகலாம். நம்ம பார்த்துருக்கோம் ஈக்விட்டி மார்க்கெட் எப்படி மேலே கீழே போகிறதோ அதே மாதிரி டெட் மார்க்கெட்டும் மேலே கீழே போகும். நம்ம வந்து ஓ நான் ரொம்ப சேஃபாக இருக்கேன், நான் கில்ட்டில் தான் போடுவேன், கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் தான் போடுவேன்னா கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் டிஃபால்ட் ரிஸ்க் கிடையாது. அங்கேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறினாக்கா உங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் கிடைக்கலாம். நம்மளுக்கு எப்படி கவர்மெண்ட் பாண்டில் உங்களுக்கு எப்படி நெகட்டிவ் ரிட்டர்ன் கிடைக்கும்? நெகட்டிவ் ரிட்டர்ன் கவர்மெண்ட் பாண்ட்லனாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறி இருக்கு, கோயிங் கான் அகெயின்ஸ்ட் you. அதாவது இன்ட்ரு வட்டி வந்து ரொம்ப லோவாக இருந்தது, இப்போ மேலே போயிருக்கு. அஞ்சு பர்சன்ட் இருந்தது, இப்போ அஞ்சு கால் ஆயிருக்குன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் கில்ட் ஃபண்ட்லேயும் வரலாம். இன்ஃபேக்ட் கில்ட் ஃபண்டில் ஜாஸ்தி வரலாம், because அதில் வந்து லாங்கர் டியூரேஷன் ஃபண்ட்ஸ், ரைட்? அப்புறம் மார்க்கெட் மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி இல்லாமல் இருக்காது. மார்க்கெட் வாலட்டிலிட்டி வேண்டாம்னா ஈக்விட்டியில் போடாமல் இருக்கணும். ஆனால் இவருக்கு இன்னொரு ப்ராப்ளம், ஈக்விட்டியில் போடலைன்னா இன்ஃப்ளேஷன் ப்ரொடெக்ஷன் கிடைக்காது. இப்போ இதுவே இவருக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசுனாக்கா நான் வந்து I won't father, ஈக்விட்டியில் போட வேண்டாம், இன்னொரு அஞ்சாறு வருஷம் கழிச்சுடலாம், இருக்கிற ஃபண்டை வச்சு கழிச்சா போகிறோம், இல்லாட்டா யாராவது ஹெல்ப் பண்ணட்டும்னு விட்டுருப்பேன். இவர் வயசு ரொம்பவே சின்னது, ஐம்பத்தி ரெண்டு வயசு, ஐம்பத்தோரு ஐம்பத்தி ரெண்டு வயசில் நீங்கள் அடுத்த நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பிளான் பண்ணுறீங்க. அவர் ஒய்ஃப் பேர் வேற போடலை. இவர் ஒய்ஃப் அவரோட அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் சின்னவளாக இருந்தாக்க இன்னொரு ஐம்பது வருஷமே you may have to provide. ஐம்பது வருஷத்துக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு டெட்டுலாம் ரிஸ்கி. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இந்த short term equity is risky.
ரெண்டு மூணு வருஷத்துக்கு போடணும்னா ஈக்விட்டி ரிஸ்கி, இருபது முப்பது வருஷத்துக்கு போடணும்னா டெட் ரிஸ்கி. இது நம்ம பேசிக் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து டெட்டில் ரிஸ்க் கிடையாது, டெட்டில் ரிஸ்க் கிடையாதுன்னு நம்மளுக்கு சொல்லியிருக்கான். டெட்லேயும் ரிஸ்க் உண்டு. முப்பது வருஷத்துக்கு போடுற வேண்டிய பணத்தை நீங்கள் டெட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் ரிட்டர்ன் மோசமாக தான் கிடைக்கும், after tax and after inflation. Correct? So safe safe சேஃப்ங்கிற வார்த்தை நம்ம வந்து டிலீட் பண்ணணும். ஏன்னா சேஃப்னாக்கா அது க்ரோவும் ஆகணும்ல. சும்மா ஒரே இடத்துல இப்போ ஒரு கப்பலில் கட்டி அதை கரையிலேயே வச்சுருந்தாக்கா நிச்சயமாக ரிஸ்கே கிடையாது, அது மூங்காது. ஆனால் கடல் நம்ம கப்பல் கட்டுறது எதுக்கு? சும்மா நிற்க வைக்கிறதுக்கு. அதுக்கு பில்டிங் கட்டலாமே. நம்ம கப்பல் கட்டுறதே நடு சமுத்திரத்துக்கு போகிறதுக்கு தானே. அங்கே சேஃபாக இருக்கா பார்க்கணுமே தவிர, இல்லை நான் வந்து இங்கே தான் இருப்பேன், நான் தண்ணியிலே இறங்க மாட்டேன், என்னால் முழுக மாட்டேன்னா நீச்சல் கற்றுக்க முடியாது. அது நம்ம வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீச்சலும் கற்றுக்கணும்னா தண்ணியில் இறங்கி தான் ஆகணும். கரெக்ட்? அப்புறம் இன்ஃப்ளேஷனை பற்றி நம்ம எவ்வளோ கவலைப்படணும் அது சொல்கிறது கஷ்டம்தான். மூணு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருக்குமா, ஏழு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருக்குமா, அதெல்லாம் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போலேருந்து ரொம்ப ஐம்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கெல்லாம் ஒன்றுமே நம்ம சொல்ல முடியாது. என்ன சொன்னாலும் அது தப்பாக இருக்கலாம். கரெக்ட்? இது வந்து நான் இந்த கூகுள் மேப் மாதிரி வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, உங்களுக்கு ஒரு நீங்கள் வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பாரிஸ்க்கு போகணும், நீங்கள் பெசன்ட் நகர்லேருந்து கிளம்பி பாரிஸ்க்கு போகணும். ஸோ நீங்கள் கூகுள் மேப்பில் கேட்குறீங்க எத்தனை நாழி ஆகும். அது மேப்பு வந்து டிராஃபிக்கெல்லாம் பார்த்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம், இப்போ ரொம்ப டிராஃபிக் இல்லைங்கிறது. திடீர்னு கொஞ்சம் நீங்கள் ஓட்டி பத்து நிமிஷம் ஓட்டினதுக்கு அப்புறம் அங்கே ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் இருக்குது. அங்கே உடனே அது உங்களை ரீரூட் பண்ண சொல்லுறது, இங்கேருந்து போக முடியாது, இங்கே ரொம்ப டைம் ஆகும், கொஞ்சம் சுற்றி போகணும், அது வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஆகுங்கிறது. அப்போ நீங்கள் கூகுள்கிட்ட கேட்க முடியாது, நீ அப்போ நாற்பது நிமிஷம் சொன்னீங்க, இப்போ ஏன் ஒன்றரை மணி நேரம் சொல்கிறேன்னு. ஏன்னா அங்கே ஆக்சிடென்ட் ஆக போகிறதுங்கிறது கூகுளுக்கும் தெரியாது. கரெக்ட்? அதே மாதிரி தான் ஐம்பது வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் சொல்கிறது கிடை ரொம்ப கஷ்டம். ஆனாக்கா ஈக்விட்டியில் டெட்டோட ஜாஸ்தி கிடைக்கும், அது தெரியணும் உங்களுக்கு. அது தவிர ஒன்றும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் ஒரு ஐம்பது வயசு ஆள் இது வரைக்கும் ஈக்விட்டிலேயே போட்டதில்லை, எல்லா பணத்தையும் நீ ஈக்விட்டி டெட்டுலேருந்து எடுத்து எல்லாத்தையும் ஈக்விட்டியில் போட சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவருக்கு ராத்திரி தூக்கம் வராது. ஏன்னா ஈக்விட்டியில் போட்டதே இல்லை. இந்த ஆள் இந்த மாதிரி ஆள்கள்லாம் ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டு எஸ்டிபி தான் பண்ணணும். மாதம் ஐயாயிரரூவா, மாதம் பத்தாயிரரூவா, அவ்வளோதான் அவரால் முடியும். ஆக்சுவலி அவரால் ஜாஸ்தி முடியும், ஏன்னா அவர் மனசு வந்து அலோவ் பண்ணாது, அதுதான் ப்ராப்ளம். ஸோ அட்லீஸ்ட் இப்போலேருந்து ஒரு எஸ்ஐபி ஆரம்பித்து மாதம் மாதம் இருபத்தாயிரம் முப்பதாயிரம் ரூபா போட்டாருனாக்கா ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா அவருக்கு ஈக்விட்டியில் இருக்கும். அதை தொடக்கூடாது அஃப்கோர்ஸ். பாக்கி அது மாத்திரம் இல்லை, இவர் வீட்டு செலவு எவ்வளவுன்னு எழுதலை. இவரோட அசியூம் இவரோட வீட்டு செலவு இவர் ரிட்டையர் ஆகிறது, இப்போது இன்னும் ரிட்டையர் ஆகிறதுக்கு நாலஞ்சு வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆகிறது, இவரோட வீட்டு செலவு மாதம் ஐம்பதாயிரம் ரூபானாக்கா, இல்லை மாதம் அறுபதாயிரம் ரூபா வச்சுக்கோங்க. அறுபதாயிரம்னாக்கா ஏழு லட்ச ஏழு லட்ச ரூபா அப்ராக்சிமேட்லி பர் இயர். அது வந்து இன்டூ தேர்ட்டி, ரெண்டே கால் கோடி வேணும் இவருக்கு. ரெண்டு கோடி பத்து லட்சம் இவருக்கு வேணும் வெறும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அந்த பொண்ணு கல்யாணம் அதெல்லாம் தவிர இவருக்கு ரெண்டு கோடி பத்தாயிரம் பத்து லட்சம் வேணும். இவர்கிட்ட இருக்கிறதோ ஒன்றரை கோடி தான், right? So that is a shortfall. So இவருக்கு இன்னும் என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு வருஷம் வேலைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடிஞ்சால் இன்னும் தேவையில்லை. எக்ஸ்டெண்ட் பண்ணுறதே எவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ எப்போ எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அவ்வளோ சம்பாதிக்க முடியாது, பரவாயில்ல. அட்லீஸ்ட் அந்த கார்பஸை தொடாமல் இருக்கணும். மாதம் ஐம்பதாயிரம் ரூபா செலவாக, மாதம் ஐம்பதாயிரம் ரூபா வீட்டு செலவாக ஐம்பதாயிரம் ரூபாயாவது ஏர்ன் பண்ணணும். திரும்ப பதினஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கிடைச்சாக்க பரவாயில்ல, அட்லீஸ்ட் கேபிட்டலில் இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து தான் தொட போகிறேன், அறுபத்தஞ்சு வயசில் தான் தொட போகிறேன், அறுபத்தாறு வயசில் தான் தொட போகிறேங்கிற தன்னம்பிக்கை வரும். அதுக்குள்ளே அந்த கேபிட்டல் இருக்கிறதுங்கிறதும் வளரும் இல்லையா? அவன் இன்னொரு அஞ்சு வருஷம் அதை வளரும், அதுக்கப்புறம் தான் தொட போகிறேன்னு பண்ணும். அதுவே அறுபத்தேழு அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் வேலை கிடச்சி கொடுத்தோன்னா இவரோட ரூபா காணும். இல்லைன்னா கொஞ்சம் காணுறது ரூபா காணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அது மாத்திரம் இல்லை, லேட்டாக ஈக்விட்டிக்கு வரவா ஒரு அவளோட கார்பஸ், இப்போ இவருக்கு கார்பஸ் ஒரு ஒன்றரை கோடி ப்ளஸ் கொஞ்சம், இவர் வந்து முப்பது பர்சன்ட்னாக்கா ஐம்பது லட்சம் ஈக்விட்டியில் போடணும். அதுவே இவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா அது போட்டதே இல்லை. அதனால maybe we can put about forty lakhs in equity. அதுவும் எஸ்டிபியாக தான் போடணும். ஆனால் இப்போ வேலை இன்னும் இருக்கிறதுனால இவர் எஸ்ஐபி இந்த அக்ரெசிவ் ஈக்விட்டி ஃபண்ட் பண்ணலாம். பட் அதர்வைஸ் வேறு எல்லாம் வேறு இருக்கிற டெட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலாம் doesn't make sense. Maybe you can buy retirement plan with fifty percent in equity. இவ்வளோ ஈக்விட்டி வாங்கினா போதும். Thank you.